இன்று வியாழக்கிழமை ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மேஷம் aries-mesham. பிள்ளைகளின் உடல் நிலையில் அக்கறை தேவை. கோபத்தை குறைத்து அமைதியாக நடந்தால் எதிர்ப்புகள் குறையும். உங்கள் திறமைக்கு மதிப்பு இருக்காது. ஏளனமே மிஞ்சும். ரிஷபம் taurus-rishibum அன்னையின் பால் அன்பு வைத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் தனவரவுகள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. தேவையற்ற சிந்தனைகள் படுத்தவுடன் தூக்கம் வராது. மிதுனம் gemini-mithunum மனைவியின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். குழந்தைகள் கேட்டதை வாங்கிக் கொடுத்து பாசம் பொழிவார்கள். அரசு ஆதரவால் தொழில் வளர்ச்சியில் திருப்தி நிலவும். கன்னி virgo-kanni பரிமாற்றங்களை எதிர்பார்க்கலாம். முறையற்ற வழிகளில் பணம் வரலாம். உறவுகளிடையே மனக்கசப்பு உருவாகலாம். கோபத்தை குறைத்தால் நன்மை ஏற்படும். மகரம் capricorn-magaram எதிர்பார்த்த தனலாபமின்றி குடும்பத்தில் நிம்மதி குறையும். புதிய தொழில் முதலீடுகளை ஒத்திப் போடுவது நல்லது. மாணவர்கள் மிகுந்த அக்கறையுடன் படித்தல் அவசியம். கடகம் cancer-kadagam அனைத்து விஷயங்களிலும் அலட்சியம் தவிர்த்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அரசு உயர் அதிகாரிகளிடம் பணிவுடன் நடந்தால் உயர்வு உண்டு. சிம்மம் leo-simmam தனவரவு வர மன திருப்தி ஏற்படும். புத்தி சாதுரியத்தால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் நிலவும். இனிய பயணங்களால் இன்பம் பெருகும். அரச யோகம் தரும் நாள். துலாம் லிப்ரா துலம் அனைத்து செயல்பாடுகளும் வெற்றி கிட்டும். அரசு உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி ஏற்படும். பதவி மற்றும் அந்தஸ்து உயர்வு ஏற்படும். மீனம் பைசீஸ் மீனம் அனைத்து நலன்களும் உண்டாகும். எதிர்பார்த்த வரவுகள் வந்து ஏற்றம் தரும். உதவிக்கரம் நீட்டுவர் நண்பர்கள். மனதில் சொந்த வீடு வாங்கும் எண்ணம் தலைதூக்கும். தனுசு சஜிட்டேரியஸ் தனுசு பூஜை சம்பந்தமான பொருட்களை விற்பவர்கள் இலாபம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உருவாகும். கோவில், குளம் போன்ற திருப்பணிகளில் ஈடுபடுவதால் புகழ் ஓங்கும். விருச்சிகம் ஸ்கார்பியோ விருச்சிகம் வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். வேலைக்கான நேர்காணல்களில் வெற்றி கிடைக்கும். கீழே பணிபுரிபவர்களுக்கு கட்டளையிடும் உயர் பதவி கிடைக்கும். கும்பம் அக்வேரியஸ் கும்பம் இனிய பேச்சால் புதிய காதல் சம்பவங்கள் கைகூடும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிட்டும். மனைவி மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். பல வழிகளிலும் பணம் வரும்.